Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாட்டரில் எரியிற ஒரு விளக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதும், 3 மணி நேரம் இந்த விளக்கு எரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த விளக்கு செய்யறதுக்கு 2 கண்ணாடி பவுலும் ஒரு கிளாஸும் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட கண்ணாடி பவுல் இல்லைன்னா நீங்கள் டீ கப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணாடி பவுலாக இருந்துச்சுன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால தான் நம்ம கண்ணாடி பவுல் எடுத்திருக்கோம். இதில் முக்கால் பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூணுத்துலேயுமே முக்கால் பங்கு இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான கலர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ரெட் கலர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ நீங்கள் அந்த கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லோ கலர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் க்ரீன் கலர் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கலர் சேர்த்து பண்ணுறதுனால விளக்கு எரியிறப்ப நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவே இருக்கும். இந்த மாதிரி திக்கான பிளாஸ்டிக் கவர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த மாதிரி ரவுண்ட் போட்டு இதை ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்தால் டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு கவர் கொடுப்பாங்கல்ல, அதை கூட நாம் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட லேமினேஷன் பண்ணுற ஷீட் இருந்தால் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரியே நான் 3 ஷீட் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நாலாக இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அந்த எட்ஜில் இந்த மாதிரி ஒரு திரி போகிற அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரியே மூணையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வாட்டரில் கொஞ்சமாக கில்டரிங் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான கலர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கில்டர் சேர்க்கறதுனால நைட் டைமில் விளக்கு எரியிறப்ப நல்லா பார்க்குறதுக்கு அழகாக நல்லா பளபளன்னு இருக்கும். அதனால தான் கில்டரிங் சேர்க்குறோம். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எல்லாத்துலேயும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. குக்கிங் ஆயில் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி திரியை உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமே ஓரளவுக்கு திரி ஈவனாக இருக்கணும். இந்த மாதிரி சென்டரில் பார்த்துட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியே நம்ம மூணுத்தையும் வச்சுக்கலாம். திரியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. தடவுனதுக்கப்புறம் நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம்.
பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் இந்த விளக்கை உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதும். இந்த விளக்கு 2.5லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் எரியும். இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாது. கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதும், நம்ம நிறைய விளக்கு ரெடி பண்ணலாம். நீங்களும் இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ளவர் வச்சு உங்களுக்கு விருப்பமான மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நடுவில் இந்த மாதிரி கோலத்தில் வச்சா கூட இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அவ்வளோதான். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.